முன்னாள் அமைச்சர் பாபா சித்திக்கின் கொலை திடீர் அதிர்ச்சி. பாபா சித்திக் கொலை மற்றும் அதன் பின்னணி. மூத்த தேசியவாத காங்கிரஸ் தலைவர் பாபா சித்திக் சுட்டு படுகொலை செய்தி மகாராஷ்டிரா மாநிலத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 2024 ஆகஸ்ட் 31ஆம் தேதி மும்பை நிர்மல் நகரில் உள்ள தனது அலுவலகத்திலிருந்து வெளியே வந்தபோது அவரது காரை சுற்றி மர்ம கும்பல் பட்டாசுகளை வெடிக்கச் செய்து அவரின் மீது சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தினர். சித்திக் மீது பாய்ந்த 4 தோட்டாக்கள் அவரது உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு கொண்டு வந்தன. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது மருத்துவர்கள் அவரது உயிரை காப்பாற்ற பலத்த போராட்டம் நடத்தின. ஆனால் அவர் இறந்தார். மகாராஷ்டிராவில் உள்ள முன்னாள் அமைச்சர் மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் பாபா சித்திக்கின் கொலை அரசியல் மற்றும் சமூக அச்சுறுத்தல்களை பெரிதும் உருவாக்கியுள்ளது. அவரது கொலைக்கு ஒரு மாதம் முன்னே ஒத்திகை நடத்தப்பட்டதாகவும் இதற்கான தகவல்களை போலீசார் தேடும் வேலைகளில் உள்ளனர். சம்பவத்தின் விவரம். பாபா சித்திக் மும்பை நகரில் உள்ள அவரது அலுவலகத்தில் இருந்து வெளியே வந்தபோது மர்ம கும்பலால் சூட்டுப்பட்டு துப்பாக்கிச் சூடு செய்யப்பட்டார். அவர் மீது 4 தோட்டாக்கள் அடிக்கப்பட்டது. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட போது மருத்துவர்கள் அவரது உயிரை காப்பாற்ற பல முயற்சிகள் மேற்கொண்டது என்றாலும் அவர் உயிரிழந்தார். கைது மற்றும் விசாரணை. இந்த கொலை சம்பவத்திற்கு பின் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த கர்னல் சிங் மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த தர்மராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் இந்த கொலை தொடர்பான தகவல் கொடுத்தவரை அணுகினர். குற்றப்பிரிவு போலீசார் அவர்கள் லாரன்ஸ் பிஷ்னோய் குழுவைச் சேர்ந்தவர்கள் என கண்டறிந்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் விசாரணை. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஹரியானாவை சேர்ந்த கர்னல் சிங் மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த தர்மராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். பாபா சித்திக் குடிசை மேம்பாட்டு திட்டம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு மத்தியில் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. லாரன்ஸ் பிஷ்னோய் கேங்கின் கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் கொலைக்கு முன் ஒரு மாதம் ஒத்திகை நடந்ததாகவும் அவர்கள் லாரன்ஸ் பிஷ்னோய் குழுவை சேர்ந்தவர்கள் எனவும் தெரியவந்தது. இதற்காக ஒவ்வொரு குற்றக்காரருக்கும் 50,000 ரூபாய் கொடுக்கப்பட்டதாகவும் தகவல்கள் எட்டியுள்ளன. சல்மான் கான் தொடர்பு. பாபா சித்திக் நடிகர் சல்மான் கானுடன் நெருங்கிய உறவுடையவராக இருந்ததால் அவரது கொலை இதற்கான காரணமாக இருக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. லாரன்ஸ் பிஷ்னோய் சல்மான் கானுக்கு கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார். இந்த சம்பவம் இந்திய அரசியல் சூழலுக்கு ஒரு பெரிய சோதனை என்பதை நாம் உணர்ந்துள்ளோம். கொலைகள், மிரட்டல்கள் மற்றும் கட்சி மோதல்களால் உருவாகும் வன்முறை சமுதாயத்தை மிகவும் பாதிக்கும். இதற்கான தீர்வுகளை நாடுவது நமக்கே தேவைப்படுகிறது. இந்த கொலை சம்பவங்கள் இந்தியாவில் உள்ள அரசியல் அமைப்புகளை மேலும் அதிர்ச்சிக்குரியமாக காட்சிப்படுத்துகிறது. அதிகாரங்கள் மற்றும் குற்றவியல் அமைப்புகள் இடையே ஏற்படும் போராட்டங்கள் பொதுவாக சாதாரண மக்களின் வாழ்விலும் சிக்கல்களை ஏற்படுத்துகின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.